ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாளை ஜூன் 5 கிருத்திகை முருகனுக்கு மிகவும் பிடித்த நாள். முருகனுக்கு நாம் இந்த ஒரே ஒரு பூவை கொண்டு நாளைய நாளில் நாம் அர்ச்சனை செய்தாலும் பரவாயில்லை, இல்லை என்றால் இந்த ஒரு பூவை மட்டும் முருகனுடைய கோவிலில் அவருடைய பாதத்தில் நாம் சமர்ப்பித்தாலே நாம் இத்தனை நாட்கள் செய்த பாவத்திற்கும் தவறுகளுக்கும் ஒரு புண்ணியத்தை தேடும் வகையில் இந்த ஒரு பூவானது அமையுமாம். முருகனுக்கு மிகவும் பிடித்த பொருட்களில் இந்த ஒரு பூவானது இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரே ஒரு பூவை வைத்து நாளை உங்களது வீட்டிலோ அல்லது அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்காவது சென்று இந்த ஒரு பூவை மட்டும் நீங்கள் போட்டு விடுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு பூவுக்கு வந்து இருக்காங்க. எனவே நீங்களும் இந்த ஒரு நாளை, இந்த கிருத்திகை நாளை தவற விடாதீர்கள். முருகனுக்கு கிருத்திகை நாள் என்பது மிகவும் பிடித்தமான நாளாக கருதப்படுகின்றது. எனவே இந்த கிருத்திகை நாளை பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கு என்னென்ன வேண்டுதல்கள், இத்தனை நாட்கள் நம்ம எத்தனையோ கோவில் குளங்களுக்கு ஏறிட்டு வந்திருப்போம், எத்தனையோ மந்திர வழிபாடுகளை செய்திருப்போம். அந்த மந்திர வழிபாடுகளிலும் எத்தனையோ கோவில் குளங்களுக்கும் எத்தனையோ காசு பணத்தை செலவழித்திருப்போம். அதில் கிடைக்காத நம்முடைய வேண்டுதல்களும் நாம் நினைத்த காரியங்களும் இந்த ஒரே ஒரு பூவை வைத்து செய்வதனால் கட்டாயம் கிடைக்குமாம். இந்த ஒரு பூவை வைத்து இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதனால் நமக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கடன் பிரச்சனைகளுமே தீர்ந்து விடுமாங்க. முருகப்பெருமானை எடுத்துக்கொண்டால் செவ்வாய் பகவான் அவர் வந்து காசை, அதாவது கடன் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், பணத்தட்டுப்பாடு அனைத்துமே அவர் நினைத்தா நமக்கு கடன் பிரச்சனைகளும் வரும், கடன் இல்லாமல் பணமானது அதிக அளவிலும் கிடைக்கும். இது அனைத்திற்குமே காரணமாக விளங்குவார் முருகப்பெருமான். எனவே முருகப்பெருமானை நீங்கள் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு நாளில் இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகளானது இருக்கின்றது. அது என்ன பூ என்று காண்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். சூரியகாந்தி பூ இருக்குல்லவா, இந்த சூரியகாந்தி பூவானது முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த பூவாக கருதப்படுகின்றது. இந்த சூரியகாந்தி பூ ஒரு பூ இருந்தாலே போதுமானது. இந்த ஒரு பூவையாவது நம்ம முருகனுடைய பாதங்களில் சமர்ப்பிக்க வேண்டும். இதனுடன் சேர்த்து ஒரே ஒரு ரோஜா பூவையும் நம்ம சமர்ப்பிக்கலாம். இதனால் மிக பெரிய அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்கும். அதே போல் முருகனுக்கு இந்த சூரியகாந்தி எண்ணெயில் விளக்கேற்றினாலும் மிகவும் பிடிக்குமாம். அவ்வளவு மிகவும் பிடித்த பொருளாக இந்த சூரியகாந்தியானது விளங்குகின்றது. எனவே தவறாமல் இந்த சூரியகாந்தியை வைத்து நீங்கள் விளக்கை வந்து ஏற்றி பாருங்கள். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். மறக்காம நம்ம சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.